ஹாய் வீவர்ஸ், நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து பயனுள்ள தகவலெல்லாம் உங்களுக்கு நம்ம இப்போ சொல்ல போகிறோம். ரொம்பவுமே வந்து முக்கியமான சமையல் டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக வந்து இருக்கும். இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துருந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Kiki cooking channel video பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த டிப்ஸ் என்னென்னா, கொதிக்கும் உப்பு தண்ணியில் வந்து பாஸ்தா வந்து வேக வைக்கணுங்க. தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்கணும். 1 லிட்டர் தண்ணி கூட வந்து 1 டீஸ்பூன் அளவு நம்ம உப்பு வந்து போட்டு எடுத்துக்கணும். இப்படி பண்ணும்போது பாஸ்தா வந்து ரொம்பவுமே வந்து ஒன்றுத்தோட ஒன்று ஒட்டாமல் உங்களுக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், பாஸ்தா நீரை வந்து வடிகட்டிட்டு நம்ம கொஞ்சமாக வந்து நீர் சேமித்து வைக்கணுங்க. அந்த பாஸ்தா வந்து நீரை வந்து சாஸுக்கு கலந்தோன்னு சொன்னால் நல்ல ஒரு டெக்ஸ்டர் கொடுக்கும். அதனால் இனிமேல் வந்து பாஸ்தா ரொம்ப வேக வச்ச தண்ணியை வந்து வீணடிச்சிடாதீங்க. நெக்ஸ்ட் டிப், சிறிது ஆலிவ் ஆயில் இருக்கு இல்லையா, அது வந்து பாஸ்தாவுக்கு வந்து கோட் செய்யலாம். இது வந்து பாஸ்தா வந்து ஒட்டாமல் இருக்க உதவுது. சாஸில் வந்து ஒரு சிட்டிக்களவு சர்க்கரை நம்ம போட்டோன்னு சொன்னால் நல்ல பேலன்ஸ் வரும். தேவைன்னா ஒரு சொட்டு கருவேப்பிலையும் நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணோன்னா ட்விஸ்ட் வந்து ரொம்ப நல்லா தரும். பாஸ்தா செய்யும்போது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், உருளைக்கிழங்கு வறுவல். அரை மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சீரகப்பொடி, வத்தலை பொடி நம்ம வந்து சேர்க்கணுங்க. இது வந்து அவுட் சைடு ஃப்ளேவர் கோஸ்ட் ஆகும். இது வந்து கையில் வந்து நறுக்கிய பூண்டு சேர்த்துன்னு சொன்னால் நல்ல அரோமா, நல்ல அதிகமான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். கடைசியில் வந்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து உருளைக்கிழங்கு வறுவல் நீங்கள் செய்ய முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். Next tip, sambar tips. துவரம் பருப்பு நல்லா வந்து மெத்தையாக வந்து வேக வைக்கணுங்க. ப்ரெஷர் குக்கரில் 4 to 5 whistle வரை நம்ம வந்து வைக்கணும். நல்லா சாஃப்டாக வேக வைக்கணும். அப்போ தான் வந்து சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிட்டிக்கு மஞ்சத்தூள், ஒரு சொட்டு எண்ணெய் நம்ம சேர்த்து வேக வச்சுன்னு சொன்னால் பருப்பு நல்லா மசிஞ்சு உங்களுக்கு கிடைக்கும்.
நெக்ஸ்ட்டு சாம்பார் வந்து வெஜிடபிள் தேர்வு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ட்ரம்ஸ்டிக், முருங்கைக்காய், பிரிஞ்சல், கத்திரிக்காய், லேடிஸ் ஃபிங்கர், முள்ளங்கி, இது போல் ஸ்மால் ஆனியன் இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணும்பொழுது சாம்பாருக்கு நல்ல ஒரு கிளாசிக் வெஜிடபிள்ஸ் இது எல்லாமே. காய்கறிகள் வந்து ஓவர் குக் ஆகாமல் நம்ம வந்து ஆட் செய்யணும். டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓவர் குக் இல்லாமல் நம்ம சாம்பாரில் சேர்க்கணும். நெக்ஸ்ட் டிப், சாம்பாருக்கு வந்து கொஞ்சமாக வந்து வெல்லம் வந்து சேர்த்தோன்னா டேஸ்ட்டு வந்து பேலன்ஸ் ஆகும். நம்ம கொஞ்சமாக வந்து ஆப்ஷனலாக வந்து வெல்லம் வந்து போடணும். இது வந்து மிளகாய்த்தூள், புளி கடுப்பை வந்து சாஃப்டாக வச்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டையுமே வந்து உங்கள் சாம்பாருக்கு வந்து கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் இப்போ என்னென்னா, கோஸ் வந்து துருவுற முறையில் வந்து கவனமாக வச்சுருக்கணுங்க. அதாவது ரொம்ப சின்ன பீசஸாக வந்து நம்ம வந்து கோஸை வந்து துருவி எடுத்துக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். சற்றே மிதமான அளவில் நம்ம வந்து துருவினா வதக்கும்பொழுது நல்ல வாசனை வராமல் நல்ல ஒரு டேஸ்ட்டாக வந்து கோஸ் பொரியல் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ வந்து கடுகு ப்ளஸ் பெருங்காயம் வதக்குவது வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க. இதில் முதல்ல வந்து எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் சேர்த்தோன்னு சொன்னால் கோஸ் வந்து நல்லா அதில் வர தேவையில்லாத ஸ்மெல் எல்லாமே கட்டுப்படுத்த முடியும். கோஸில் அதிகளவு வாசனை வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு முதல்ல வந்து கோஸை வந்து வதக்கணுங்க. முட்டையை வந்து உடனே நம்ம சேர்க்கக்கூடாது. முதல்ல வந்து கோஸை நல்லா வதக்கி அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து முட்டையை வந்து அது கூட ஆட் பண்ணணும். சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துன்னு சொன்னால் நல்ல ஒரு டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு கொடுக்கும். நம்ம கோஸில் வந்து முட்டை ஆட் பண்ணி செய்கிறேன்னு சொன்னால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், நெல்லிக்காயை வந்து வதக்குறப்ப வந்து தீயை வந்து நம்ம குறைச்சி நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கணுங்க. நெல்லிக்காயை வந்து அதிகமாக வதக்கணும்னு சொன்னால் மெதுவாக வந்து வதக்கணும், அதிகமாக வதக்கக்கூடாது. இல்லைன்னா வந்து சுவை வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறைஞ்ச எண்ணெயில் வந்து மிதமான நம்ம தீயில வச்சு வதக்கி எடுத்தோம்னு சொன்னால் அதோடைய டேஸ்ட்டும் அதில் இருக்கிற நார்ச்சத்து நமக்கு சிதையாமலும் கிடைக்கும். ஃபைபர் கண்டென்ட்ஸ் சிதையாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு நெல்லிக்காய் கூட வந்து புளிப்பை சமைப்படுத்த ஜீரகம், இஞ்சி, புளி, கடுகு, கொஞ்சமாக வெங்காயம் இதெல்லாமே சேர்த்து நல்ல சுவை அதிகமாக கொடுக்குங்க. காரம் அதிகம் இல்லைனாலும் கொஞ்சம் வந்து பச்சை மிளகாய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போ நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். நெக்ஸ்ட்டு நெல்லிக்காயை வந்து சின்ன துண்டுகளாக வந்து நறுக்கி கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள், உப்பு, பசும்புளி மாவில் வந்து நம்ம ஊற வச்சு எண்ணெயில் வறுத்தோன்னு சொன்னால் அருமையான நெல்லிக்காய் வறுவல் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு கோதுமை மாவு ப்ளஸ் மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துன்னு சொன்னால் நெல்லிக்காயை உருட்டி நல்லா வந்து வறுத்தோன்னு சொன்னால் நல்லா ஒரு ஸ்நாக்ஸ் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடுங்க. நெல்லிக்காய் சூப் வந்து வேக வச்சு நல்லா நசுக்கி கொஞ்சம் மிளகு, உப்பு, இஞ்சி எல்லாம் சேர்த்துன்னு சொன்னால் கொதிக்க வச்சு எடுத்தோன்னா சூப்பரான ஹெல்த்தியான சூப்புமே உங்களுக்கு வந்து கிடச்சிடும். இது போல் வந்து நெல்லிக்காயில் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டான ரெசிப்ஸ்லாம் நம்ம செஞ்சு பார்ப்போம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வெள்ளரிக்காயை வந்து வெது வெதுப்பான நீரில் வந்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு கழுவுணுன்னு சொன்னால் தோலில் இருக்கிற கசப்புத்தன்மை வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வெள்ளரிக்காயை வந்து நறுக்கி அதுக்கப்புறமா வந்து எலுமிச்சை சாறு தடவி 5 நிமிஷம் நம்ம வந்து வைக்கணும். இது வந்து கசப்பை வந்து தணிக்கும், அதோட சுவையுமே வந்து இன்க்ரீஸ் பண்ணும். வெள்ளரிக்காய் வந்து சற்று கசப்பாகவே இருந்தாலுமே வந்து தயிர் அல்லது மோர் கூட கலந்து நம்ம சாப்பிட்டோன்னு சொன்னால் அதோட கசப்பு வந்து அவ்வளோவா தெரியாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். நம்ம வெள்ளரிக்காயை வாங்கும்போது நல்லா வந்து பளிச்சிடும் பச்சை நிறத்தில் இருக்கிறத, நல்லா சாஃப்டாக இருக்கிறத வெள்ளரிக்காயை நம்ம வாங்கி எடுக்கணுங்க. அதிக பருத்த தோல் இல்லை பழுப்பு புள்ளிகள் இருந்துச்சுன்னு சொன்னால் அப்படிப்பட்ட வெள்ளரிக்காயை நம்ம வாங்கக்கூடாது. இது போல் வந்து வெள்ளரிக்காய் வாங்கும்போது கவனமாக நம்ம பார்த்து வாங்கணும்னு சொன்னால் அதிக கசப்பு அதில் இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த டிப்ஸ், எலுமிச்சை சாறு தரையில் வந்து சிந்தி நல்லா வந்து வெள்ளையாக மாறிடுச்சின்னு சொன்னால் ஒரு கப் வெந்நீரில் 1/2 கப் வெண்ணெய் வினிகர் கலந்து நல்லா வந்து வெள்ளையாக மாறி இடத்துல வந்து ஊற்றி நல்லா 10 நிமிஷம் நல்லா வந்து விடணுங்க. அதுக்கப்புறமா ஸ்க்ரப் பண்ணி நல்லா ப்ரெஷ்ஷில் ஸ்க்ரப் பண்ணி எடுத்தோன்னு சொன்னால் நல்லா நீட்டாக க்ளீன் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போமா? நெக்ஸ்ட் டிப், தோசை வந்து நம்ம வார்க்கிறதுக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்தணும்னு சொன்னால் தோசைக்கல்லை வந்து ஒட்டாமல் ரொம்ப நல்லா வந்து எண்ணெய் செலவும் குறையும், உடலுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், பாயாசத்தில் சேமியா ஓவர் குக் ஆகாமல் இருக்க வந்து ஊதா நிறம் வரும் வரை வந்து நல்லா நெய்யில் லேசாக வந்து வறுக்கணுங்க. ரோஸ்ட் செய்யப்பட்ட சேமியா வந்து இருந்துச்சுன்னா ரொம்பவுமே வந்து நல்லா டேஸ்ட்டாக பாயாசம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், பாயாசம் வந்து நல்லா வந்து க்ரீமியாக வர பாலை வந்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. குறைஞ்ச சூட்டில் மட்டுமே அது வந்து கொதிக்கணுங்க. முதல்ல வந்து சற்று தண்ணியில் வந்து சேமியாவை வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா பால் சேர்த்தோன்னு சொன்னால் பால் வந்து வெடிக்காமல் இருக்கும். பாயாசமும் நல்லா ஒரு டேஸ்ட்டாக கிடைக்கும். சேமியா நன்றாக வந்து வெந்த பிறகு தான் வந்து சர்க்கரையை சேர்க்கணுங்க. இல்லைன்னா வந்து சேமியா ரொம்ப சாஃப்டாக வந்து வேகாது. முதல்ல வந்து கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பொடி சேருங்க. பாதாம், காஜி, முந்திரி நெய்யில் வந்து வறுத்து நம்ம சேர்த்தோன்னு சொன்னால் ருசி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம வந்து இட்லி மிளகாய் வந்து உளுத்தம் பருப்பு நல்ல வாசனை வரும் வரை வந்து லேசாக பொன்னிறமாக வறுக்கணும். பெருங்காயம் வறுக்கும்போது வந்து சேர்த்தா வாசனை வந்து அதிகரிக்குங்க. துவரம் பருப்பு சேர்த்தா நல்ல கிரிஞ்ச் நல்ல ஒரு ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இது உங்களுக்கு இருக்கும். நெக்ஸ்ட் டிப், எல்லா பொருட்களையுமே வந்து எண்ணெய் இல்லாமல் வறுக்கணுங்க. இல்லைன்னு சொன்னால் பொடி வந்து சீக்கிரமாக வந்து அழுகி கெட்டு போயிடும். வெறும் வாணலியில் மிதமான சூட்டில் வறுப்பது வந்து ரொம்ப நல்லது. உப்பு அரைக்கும் போது மட்டுமே வந்து இதை சேர்க்கணும். அதிகமாக போச்சுன்னா அது வந்து பாழாயிடும். இட்லி பொடி அரைக்கும் போது இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், இதே போல் பொடிக்கு வந்து நல்லா வந்து செல்ஃப் லைஃப் வேண்டும்னா சுத்தமான கம்பி பாத்திரத்தில் நம்ம வச்சோன்னு சொன்னால் 1 to 2 மாதம் நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சோன்னு சொன்னால் 4 to 6 மாதம் நல்லா வந்து செல்ஃப் லைஃப் வந்து உங்களுடைய இட்லி பொடிக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், பாகற்காய் வந்து பழுக்காமல் வைக்கிறதுக்கான டிப்ஸ் தாங்க இது. நறுக்கிய உடனே வந்து உப்பு ப்ளஸ் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக வந்து உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து 10 நிமிஷம் நம்ம வச்சோன்னு சொன்னால் நிறம் மாறாமல் அது இருக்கும். கண்டிப்பாக பாகற்காய் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம வந்து தேங்காயை அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தண்ணியில் வந்து நல்லா குளிர்ஞ்சுதான்றதை நம்ம வந்து எப்பவுமே கவனித்து வச்சுக்கணுங்க. சூடான தண்ணி நம்ம சேர்க்கறதுனால பிசு பிசுப்பாக தேங்காய் வந்து மாற வாய்ப்பு இருக்குது. கொஞ்சமாக வந்து பால், அப்படி இல்லைன்னா குளிர்ந்த தண்ணி இருக்கு இல்லையா, குளிர்ந்த பாலுமே நம்ம ஆட் பண்ணும்பொழுது தேங்காய் வந்து பிசு பிசுப்பாக இல்லாமல் உங்களால் வந்து அரைச்சி எடுத்துக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், தேங்காயை வந்து அரைச்சி உடனே வந்து நம்ம வந்து பயன்படுத்தணுங்க. அரைச்சி நேரம் நம்ம வந்து தாமதிச்சோன்னு சொன்னால் பிசு பிசுப்பாக வந்து மாறிடும். தேங்காய் பால் எடுக்கும்போது வந்து முதல் பால் மட்டும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும். இரண்டாவது மூன்றாவது பாலை வந்து பயன்படுத்தும் போது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டு வந்து குறைஞ்சிடும். அதனால் வந்து முதல் பாலை தான் நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க. தேங்காய் பால் எடுக்கும்போது இந்த டிப்ஸை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க.
ஓகே, நெக்ஸ்ட்டு தேங்காயை வந்து சேமிக்கும் முறையில் வந்து நம்ம கவனம் வச்சுருக்கணும். நம்ம குளிர்சாதன பெட்டியில் வந்து வைக்கும்போது அட்டையாக நம்ம வச்சோன்னு சொன்னால் தான் ஈரமாகி பிசுபிசுப்பாகும். ஏர் டைட்டான் டப்பாவில் வந்து நம்ம போட்டு எடுத்து வச்சோன்னு சொன்னால் ரொம்ப நாளைக்கு வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியும். தேங்காயை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து சத்தான வந்து இட்லி தோசை மாவு அரைக்கும்போது வந்து சிறந்த டிப்ஸ் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கோதுமை, ராகி, சாமை, குதிரைவாலி, வரகு இது போல் வந்து நம்ம சிறுதானியங்கள்லாம் வந்து யூஸ் பண்ணி நம்ம அரைக்கும் பொழுது சீக்கிரமாகவே ஜீரணமாகவும் ஆகும். இது வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாகவும் உங்களுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு அரிசி மற்றும் உளுந்து வந்து தனித்தனியாக வந்து 4 to 6 மணி நேரம் வந்து ஊற வைக்கணும். குளிர்ந்த நீரில் வந்து நம்ம ஊற வைக்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து அரைக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். குளிர்ந்த தண்ணீர் மட்டுமே நம்ம வந்து பயன்படுத்தும் போது மாவு வந்து சூடாச்சுன்னு சொன்னால் அது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து புளிக்காது. அதனால் குளிர்ந்த தண்ணியை மட்டும் பயன்படுத்துங்க. ஓகே, நெக்ஸ்ட் டிப் வந்து எலுமிச்சை ஊறுகாய் 3 to 4 நாட்கள் வந்து கழித்து எலுமிச்சை நன்கு வந்து நனையும் போது தான் வந்து மிளகாய்த்தூள், கடுகுத்தூள், பெருங்காயம், நல்லெண்ணெய் இதெல்லாம் நம்ம வந்து சேர்க்கணும். எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடாக்கி குளிர்ந்ததுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து அதை பயன்படுத்தணும். வந்து எலுமிச்சை ஊறுகாய் வேறு எந்த ஊறுகாய் செஞ்சாலும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் டிப் ஃப்ரிட்ஜு வந்து பராமரிக்கிறதுக்கு உள்ளே வந்து இருக்கிற எல்லா தட்டுக்களையுமே வந்து நம்ம வந்து வெளியே எடுத்துட்டு பிளாஸ்டிக் பெட்டிகள் நம்ம அதெல்லாம் வச்சுட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துடணுங்க. சோப்பு நீர் அப்படி இல்லைன்னா வந்து வெனிலா எசன்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து கலந்து நல்லா வந்து தண்ணியால் சுத்தம் செஞ்சு எடுத்துக்கணும். லெமன் ஜூஸ் இல்லை பேக்கிங் சோடா இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து கலந்து எடுத்துட்டு நம்ம வந்து நல்லா வந்து தொடச்சி எடுக்கும்போது ரொம்பவுமே வந்து நீட்டாக வந்து சுத்தமாக வந்து உங்களுடைய ஃப்ரிட்ஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் டிப், ஃப்ரிட்ஜு உணவுப் பொருட்களை வந்து மூடியுள்ள டப்பாக்களில் வச்சோன்னு சொன்னோன்னா தான் வந்து குளிர்வு வந்து நல்லா சரியாக இருக்கும். ஓப்பன் டிஷ்களில் நம்ம வந்து உணவுகளை வந்து வச்சோன்னு சொன்னால் வாசனை வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜு உள்ள வைக்கணுங்க. இதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் டிப் வந்து ஃப்ரிட்ஜு டோர் அடிக்கடி நம்ம வந்து திறந்து வந்து மூடிட்டு இருந்தோம்னு சொன்னால் குளிர்ச்சி வந்து குறையும். தேவையில்லாமல் வந்து நம்ம வந்து திறக்கக்கூடாது. வெளியே இருந்து வெப்பம் வந்து உள்ளே வந்து போனால் மோட்டார் வந்து அதிக நேரம் வேலை செய்யும். இதனால் வந்து சீக்கிரமாக ஃப்ரிட்ஜும் கெட்டு போய்டும். அப்புறம் கரண்ட்டு பில்லும் வந்து அதிகமாக இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டிப்ஸை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து முழு பால், அதாவது மில்க் க்ரீம் மில்க்கு மட்டுமே வந்து நம்ம வந்து ஃபுல் க்ரீம் மில்க்கு பயன்படுத்தணும் பால்கோவாக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க கமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தான்றதை நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் வந்து இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நல்லதொரு வீடியோ சந்திப்போம். Thanks for வாட்சிங்.